அதாவது ஐந்து தலைமுறை முடிந்த பிற்பாடு ஐந்தாவது தலைமுறை விழக்கூடிய திருநாட்டின் மைந்தர்கள் நூறு பேர்கள். ஆனா பாண்டராஜன் பிள்ளைகளோ ஐந்து பேர்கள். ஆனா துரியோதனன் செய்த சூழ்ச்சியினால் துரியோதனன் செய்த சூழ்ச்சியினால் ஆனவனோ புருஷோத்தமன் சகுனியின் சொல் கேட்டு அதை என்ன வானாவரம் என்று சொல்லக்கூடிய ஐவர் பாண்டு மகாராஜன் அங்க புண்ணியம் செய்தால் யாரும் என்று அறிவான் என்று சொல்லி ஐவர் பஞ்ச பாண்டவரை அங்கே அனுப்பினான் துரியோதனன். அங்கே வானாவரத்திலே சென்று ஐவர் பஞ்சபாண்டவர் தங்கியிருந்த போது அப்போது துரியோதனன் சூழ்ச்சியினால் அங்கே என்ன செய்தான் தெரியுமா? புருஷோத்தமன் என்ற மந்திரியை விட்டு அரக்கு மெழுகு வெடிக்கு சொல்லக்கூடிய தீப்பெட்டி வைத்து கொளுத்தினான். அதாவது வங்கி என்று சொல்ற பொருளை வைத்து கொளுத்தினான். அங்கிருந்து தப்பி அங்கிருந்து சென்று இடும்பாவனம் சென்று இடும்பனை கொன்று வீமன் அங்கிருந்து முன்னூத்தி மங்கலம் வரும்போது அதன் பீமஜானமன் முன்னூத்தி மங்கலத்தில் வாழக்கூடிய குந்தி தேவி ஆனவள், அப்பா மகனே, இந்த ஊரில் முன்னூத்தி வாழக்கூடிய மக்களை எல்லாம் கொன்று திருவன் பக்காசுரன் என்பன். ஆகையால் எனக்கு இருப்பது ஐந்து பிள்ளைகள், ஆனால் நீ சென்றால் அவனை வென்று வருவாய் என்று அதன் தன் மகனாய் பண்ணக்கூடிய குந்தாதேவியானது தனது இளைய மகனாகிய பீமஜானை வண்டி சோத்தோடு ஏற்றி கொண்டு செல்லுகிறதை தான் காண்க.
போடு
வேற இல்லை.
சொல்லு.
ஹவு மொத வெடிக்கு.
அல்லல் போ அல்லல் போ மல்லினை போ மன்னவற்றில் பிறந்த தொல்லை போ போம் போம் போவா துயரம் போ செல்வ கணபதியை கை தொழிங்கள்.
ஆ,
சூலாயுதம் கொண்டு எமது உதர் என்னை சூழ்ந்து கொண்டார் வெற்றி வேலாயுதம் என்று கூப்பிடுகின்ற வேலைதன்னில் அந்த மாலான வள்ளி தெய்வானையோடு மயில் விட்டு இறங்கி இரு காலால் நடந்து வந்து என்னை காப்பாய் கந்த பெருமானே.
யாரு? ஏ இரியா, ஏறதுக்குள்ளக்கு.
அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரம் சென்று தண்டகம் அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரம் சென்று தண்டகம் ஒரு சமுத்திர அணையை கட்டி கொண்ட கொண்டக ராவணன் கோதனம் கரத்தில் ஏந்தி கொண்டாடி ராமா உமது பாதம் போற்றி போற்றி.